அப்படியா? என்னங்க சொல்றீங்க?
அப்படியா? என்னங்க சொல்றீங்க?
அப்படியா? என்ன சொல்றீங்க?
அப்படியா? என்ன சொல்றீங்க?
அப்படிதாங்க. இந்த விஷயத்தை கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் ஷாக் ஆவீங்க. நம்ம Hosur Saint Peter super speciality ஹாஸ்பிட்டல்ல வர இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஏப்ரல் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை பொது அறுவை சிகிச்சைக்கான இலவச பரிசோதனை முகாம் வந்து நடக்குதுங்க. இந்த முகாம்ல கீழ்கண்ட எல்லா டெஸ்ட்டுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயா பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு நாட்களும் எண்டோஸ்கோபி வெளியே போய் செக் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரம் ஆயிரம் அப்படின்னு ஆகும். அந்த எண்டோஸ்கோபி பரிசோதனையை வெறும் ஐநூறு ரூபாய்க்கு இந்த ஏப்ரல் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ரெண்டு நாட்களுமே பண்றாங்க. மேலும் அது மட்டும் இல்லாமல் இந்த முகாம்ல பங்கேற்கிறாங்க இல்லையா, பங்கேற்றுக்கிட்டு அறுவை சிகிச்சைக்கு மருத்துவரால் பரிந்துரைக்கப்பட்டால் அவங்களுக்கு முப்பது சதவீத சலுகை விலையில அறுவை சிகிச்சையும் மேற்கொள்றாங்க. மேலும் உங்களுக்கு அறுவை சிகிச்சை சம்பந்தமா எந்தவித டவுட் இருந்தாலும் சரி, நீங்க கவலையே படாதீங்க. ஏப்ரல் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு கிளம்பி நம்ம Hosur சிப்காட் டூக்கு ஆப்போசிட்ல இருக்க செயின்ட் பீட்டர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருங்க. வந்து இந்த பரிசோதனையில கலந்துக்கோங்க. கண்டிப்பா நலமுடன் வாழ வாழ்த்துக்கள்.